Arputhamaana Aalayangal அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி பத்தி தான் பார்க்க போறோம். மகா சங்கடகர சதுர்த்தி இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாசம் வியாழக்கிழமை மாலை ஆறு பதினஞ்சுக்கு தொடங்குதுங்க. மறுநாள் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மூணு நாற்பத்தெட்டு வரைக்கும் தான் இருக்கு. அதனால இருபத்தி ரெண்டாம் தேதி மகா சங்கடகர சதுர்த்தி வந்து நம்ம வழிபாடு பண்ணணும். ஏன்னா மகா சங்கடகர சதுர்த்தி வந்து பாத்தீங்கன்னா மாலையில மட்டும்தான் வழிபாடு பண்ணுவாங்க. அதனால பன்னெண்டு மாதங்கள் சதுர்த்தி வழிபாடு பண்ணின பலன் வந்து இந்த ஒரு நாள் மகா சங்கட சதுர்த்தி அன்னைக்கு நம்ம வந்து விநாயகர் வழிபட்டா அந்த பலன் கிடைச்சிரும் நமக்கு. ஆவணி மாதத்துல வர விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி வர அந்த தேய்பிறை சதுர்த்தி தான் மகா சங்கடகர சதுர்த்தி. இப்போ மகா சங்கடகர சதுர்த்தியோட வரலாறு. ஒரு முறை விநாயகர் வந்து கைலாயத்துல நடனமாடின்னு இருந்தாரு. அதை பார்த்த சந்திரன் வந்து அவர் தோற்றத்தை பார்த்து சிரிச்சிடறாரு. கோவம் வந்த விநாயகர் என்ன பண்றாரு, சந்திரனுக்கு சாபம் கொடுத்துறாரு. உனக்கு அழகும் பொலிவும் வந்து நீ இழந்து போயிடுவேன்னு. சந்திரன் வந்து தன்னோட தவறை உணர்ந்து என்ன பண்றாரு, மன்னிப்பு கேட்கிறாரு. அதுக்காக என்ன பண்றாரு இவரு, இனி அதுக்காக ஒரு பரிகாரம் சொல்றாரு. அந்த பரிகாரம் தான் இந்த சதுர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது. சதுர்த்தி நாள்ல விநாயகரை யார் கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு மென்மேலும் வளர்ச்சியும் பொலிவும் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பாவங்கள் நீங்கும் அப்படின்னு ஒரு வரம் கொடுக்குறாரு. அதனால விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரையும் வழிபட்டுட்டு சந்திரனையும் வழிபாடு பண்ணுவாங்க. சங்கட ஹர அப்படின்னா சங்கடங்கள் நீக்கும் சதுர்த்தி. அதனாலதான் சங்கட ஹர சதுர்த்தி. ஹர என்றால் நீக்கும் அப்படின்னு அர்த்தம். சதுர்த்தி அன்னைக்கு காலையில இருந்து விரதம் இருந்து மாலை நேரத்துல பிள்ளையார் சிலையோ இல்ல படமோ இருந்தா படத்துக்கு பூ போட்டு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிலையா இருந்தா பால் அபிஷேகம், தயிர், பன்னீர், தேன் இதனால நீங்க சந்தனத்தால அபிஷேகம் பண்ணி அருகம்பில்லால அர்ச்சனை செய்யுங்க. அதே மாதிரி நெய்வேதனமா கண்டிப்பா வந்து வியாழக்கிழமை வரதால நீங்க வந்து மூக்கல்ல சுண்டல் வைங்க, கொழுக்கட்டை சுண்டல், இது ரெண்டுமே வந்து நீங்க நெய்வேதனமா வைங்க. குருவோட குரு சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க வியாழக்கிழமை சதுர்த்தி. அதனால நீங்க வந்து மூக்கல்ல வச்சா ரொம்ப நல்லது, குருவோட அருளும் சேர்ந்து கிடைக்கும். இந்த சதுர்த்தி அன்னைக்கு ஒரு பரிகார வழிபாடும் இருக்கு. அது பாத்தீங்கன்னா உங்களோட முக்கியமான ஒரு வேண்டுதல், ரொம்ப முக்கியம் அப்படின்ற ஒரு வேண்டுதலை நீங்க வச்சு ஒரு ஒரு ரூபாய் காயின் எடுத்து விநாயகர்கிட்ட நீங்க வழிபாடு பண்ணும்போது எடுத்து வச்சிருங்க. அந்த ஒரு ரூபாய் காயின் வந்து எது வரைக்கும் வச்சிருக்கணும்னா அடுத்து வருது இல்லையா, அடுத்த மாசம் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி, அந்த தேதி வரைக்கும் நீங்க வைங்க. அதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடும். நிறைவேறின பிறகு அந்த ஒரு ரூபாய் காயினையும் விநாயகர் வாங்கி வழிபாடு பண்ணி கிணத்துல போடுவாங்க. அப்படி பழக்கம் இருக்கவங்க அந்த விநாயகரோட சேர்த்து அந்த ஒரு ரூபாய் காயின் சேர்த்து கிணத்துக்குள்ள போட்டுடலாம். இல்ல நீர்நிலைகள்ல போடலாம். இல்ல நாங்க வந்து கிணத்துல வந்து போடுற பழக்கம் இல்லை அப்படின்றவங்க விநாயகர் கோயில் இருக்கிற இடத்துல நீங்க உண்டியல்ல அந்த காணிக்கையை செலுத்திடலாம். அதே மாதிரி இந்த சதுர்த்தி தினத்துல சூறக்காய் விடுறேன் அப்படின்னு நீங்க வேண்டிக்கணும்னா அடுத்த சதுர்த்தி வர்றதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு நீங்க வந்து வேண்டிட்டு சூறக்காயை விடலாம். இது பாத்தீங்கன்னா ஒரு சிலவங்க வந்து ஒரு வருஷம் கணக்கு வச்சுக்கோங்க, இந்த சதுர்த்தில இருந்து அடுத்த சதுர்த்திக்குள்ள எனக்கு நடக்கணும்னு. இப்ப பாத்தீங்கன்னா பெரிய விநாயகர் சதுர்த்தி வருது அப்படிங்கறதால அந்த விநாயகர் சதுர்த்திக்குள்ளேயே எனக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டும் இந்த சூறக்காயை விடுறேன்னு வேண்டிக்கலாம். சூறக்காய் விடுறது ரொம்ப விநாயகருக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா சொல்றாங்க. நீங்க என்ன வேணாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு ரூபாய் காயினும் சரி, இந்த சூறக்காய் வச்சு வேண்டிக்கிறதும் சரி, உடனே நடக்கக்கூடிய ஒரு பரிகாரம். நம்பிக்கையோட வேண்டோம்னா கண்டிப்பா நடக்கும். இப்போ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர் காயத்ரி சொல்லலாம், விநாயகர் அகவல் சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு எதுவும் சொல்ல வரேன்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். இது எல்லாமே ஒரு இந்த நூற்றி எட்டு தடவைக்கு பதிலாக நீங்கள் இருபத்தேழு தடவையும் அருகம்புல்லால அர்ச்சனை பண்ணி இந்த கங் கணபதியே நமக அது சொல்லலாம். நவ நவகிரக தோஷம், இதோட பலன்கள் பார்த்தீங்கன்னா நவகிரக தோஷம் வந்து போகும், தொழில் தடை இருந்தால் அது நீங்கிடும், திருமண தடை நீங்கும், பதவி நல்ல பதவி கிடைக்கணும், கல்வியில உயர்வு பெறணும், செல்வ செழிப்பு வேணும், எல்லாத்துக்கும் வந்து விநாயகர் முக்கியம். இந்த சதுர்த்தியில விநாயகருடைய வழிபாடு இத்தனை பலன்களையும் தந்து நம்மளுடைய வாழ்க்கையை வளமாக்கும்.
இதே மாதிரி ஆன்மீக தகவல்கள் தெரிந்து கொள்ள Arputhamaana Aalayangal சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.